யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் சபாலிங்கம் மண்டபத்தில் இந்த விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. மோனத்தவம் எனும் கருப்பொருளில் இந்த கலந்துரையாடலும் விழிப்புணர்வு நிகழ்வும் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன், மருத்துவர்கள், சுகாதாரத்துறையைச் சேர்ந்தவர்கள், யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோசலை மதன், ஆட்டிசம் பாதிப்புடைய குழந்தைகளின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது பெற்றோர்களுக்கு ஆட்டிசம் தொடர்பான தெளிவூட்டல்களும் சட்ட ஏற்பாடுகள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டது.
இந்த ஓட்டிசம் நோயை எவ்வளவு வெள்ளன, அதாவது முன்கூட்டியே அந்த வயதிலே இனங்காண்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளின் அவுட்கம், அந்த என்னுடைய லைஃபிலே அந்த வெற்றியை முன்னேற்றத்தை காணக்கூடிய இருக்கும். எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற வைத்தியர்கள், குறிப்பாக குடும்ப நல உத்தியோகத்தர்கள், அவர்கள் அந்த பிள்ளைகளை சிறு வயதிலே பிள்ளை பிறந்தவுடனே அவர்கள் அடிக்கடி சென்று தரிசிப்பவர்கள். அவர்களுக்கு ஒரு பயிற்சியை வழங்குமாறு கேட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அனைத்து வைத்தியர்களுக்கும் அதே போன்று அனைத்து குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கும் அந்த பயிற்சியை வழங்கியிருக்கின்றோம்.
மாற்றுத்திறன் உள்ள குழந்தைகள் அல்லது இயலாமை நிலைமையை கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது பிள்ளைகள் எவ்வாறான உரிமைகளுக்கு உரித்துடையவர்கள் என்கிற கேள்வி முக்கியமானது. அவர்களுக்கும் உரிமை இருக்க வேண்டுமா என்கிற கேள்வியும் எங்களிடத்தில் பலரிடத்தில் இருக்கலாம். அவர்களும் மற்றவர்களைப் போல அனைத்து வகையான உரிமைகளையும் அனுபவிப்பதற்கு உரித்துடையவர்கள் என்பது எங்களுடைய சட்டத்தினுடைய நிலைப்பாடு. ஆகவே இந்த மாற்றுத்திறனை அடிப்படையாக கொண்டு குழந்தை எதுவும் பிள்ளை எதுவும் எந்த விதமான பாரபட்சத்திற்கும் உள்ளாக்கப்படக்கூடாது என்பது எங்களுடைய நாட்டிலே காணப்படுகிற மிக முக்கியமான அடிப்படை உரிமைகளுள் ஒன்று.